பெறு, புதிய விதிகளை திரும்ப பெறு.
உறவுகள் நாற்காலியில் உட்காருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஆர்ப்பாட்டத்தினுடைய துவக்கமாக தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய ஆலந்தூர் தொகுதி பொறுப்பாளர் தம்பி ராயப்பன் அவர்கள் உரையாற்றுவார்.
தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக இன்று நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை, செங்கல்பட்டு மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும் உறுப்பினர் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி இந்த நகைக்கடனை பற்றி ஆர்ப்பாட்டம் ஒன்று வைப்பதாக தலைவர் அவர்கள் அறிவிக்கை அறிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் ரிசர்வ் பேங்க் முற்றுகை போராட்டம் என்று அறிவித்திருந்தார்கள். ஆனால் ரிசர்வ் பேங்க் அருகிலே இந்த முற்றுகை போராட்டத்திற்கு இந்த அரசு நமக்கு அனுமதி தரவில்லை. அப்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இந்த நகைக்கடனுக்கு நியாயம் கிடைக்குமா என்று உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்று நான் நினைக்கிறேன். மத்திய அரசு போன ஐந்தாண்டு வந்து ஆட்சி செய்தார்கள். அப்பொழுது மக்கள் எல்லாம் கூறினார்கள், அடுத்த ஆண்டு இந்த மத்திய அரசு வராது என்று கூறினார்கள். ஆனால் இந்த கிறிஸ்துவ மக்களும் முஸ்லிம் மக்களும் சொன்னார்கள், நாங்கள் இந்த பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டோம் என்று கூறினார்கள். அப்படி போடாமல் இருந்திருந்தால் எப்படி இவர்கள் வந்திருப்பார்கள் ஆட்சிக்கு என்று நீங்கள் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இங்க பெரும்பாலான மக்கள் முஸ்லிம் மக்களும் கிறிஸ்டின் மக்களும் இருக்கிறார்கள். அவர்கள் வாக்கு செலுத்தாமல் எப்படி இவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்போது இவிஎம் மிஷின் ஏதாவது ஃபால்ட் இருக்குதா, இல்ல வேற ஏதாவது கோல்மால் செய்யறாங்களா? அப்ப நீங்க ஒரு கணம் இதை சிந்தித்து பார்க்கணும். அப்ப மீண்டும் ஆட்சிக்கு வந்து இந்த பொதுமக்களை எப்படியெல்லாம் அவமானப்படுத்த வேண்டும், அவங்களை வதைக்க வேண்டும் என்று இந்த அரசு கங்கணம் கொண்டு இருக்கிறது என்று நீங்கள் பார்க்க வேண்டும். நகைக்கடன் நம்ம தாத்தா ஒரு எழுபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல பாத்தீங்கன்னா நகை வாங்கியிருப்பாங்க. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது ரூபா முன்னூறு ரூபாய் அப்படிதான் வந்து ஒரு சவர நகை. அப்ப அவங்க நகை கூட வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை. நெல்மணிகள், இந்த வேர்க்கடலை இதெல்லாம் வைத்துக் கொண்டுதான் இருப்பார்கள். அப்பொழுது பண்டமாட்டம் பொருள்கள் தான் செய்திருந்தார்கள். பண்டமாட்டம் முறைதான் இந்த மாதிரி நகைலாம் எடுத்து வைக்கிறது, பணத்தை சேர்த்து வைக்கிறது, இதெல்லாம் நம்ம தாத்தா பாட்டிக்கெல்லாம் கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு திருமணத்திற்கு தேவை என்பதை அவர்கள் உணர்ந்து ஒரு சில நகைகளை வாங்கி வைப்பார்கள். அப்பொழுது படிப்பறிவு எல்லாம் இல்லை அந்த காலகட்டத்திலே. நம்முடைய தாத்தா பாட்டிக்கெல்லாம் நகை வாங்க வேண்டும், அரிசி அரிசி வாங்க வேண்டும், சமைக்க வேண்டும், சாப்பிட வேண்டும், இப்படிதான் இருந்தார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் நகை வாங்கி அதுக்கு நாங்க சான்றிதழ் வாங்கி வச்சுக்கலாம் இருக்க முடியாது. அப்ப இது கூட தெரியாது. இந்த மத்திய அரசு, இந்த கேடுகட்ட அரசு என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை. எப்படி நாம் இந்த சான்றிதழ் வாங்க முடியும்? அப்போ இந்த நகைக்கடையெல்லாம் நம்ம வச்சிருக்கோம். ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், அஞ்சு லட்சம், பத்து லட்சம் நகையை தான் வச்சு ஒரு பெண் கொடுக்குறாங்கன்னா எதுக்கு நகை போடுறாங்க? மாப்பிள்ளைக்கு வந்து கஷ்டம் வந்தா அந்த நகையை வச்சு ஏதாவது தொழில் தொடங்க வேண்டும் என்ற ஒரு காரணத்துக்காக தான் அந்த நகையை கொடுக்கிறார்கள். அப்ப அதை வச்சு அந்த நகையை மூக்க முடியல. காரணம், இந்த நாட்டுல போதிய வேலை வாய்ப்பு இல்லை. எல்லாம் இந்திக்காரன் வந்துட்டான். இந்திக்காரன் வந்து எங்க போனா இந்திக்காரன், உணவகம் போனா இந்திக்காரன், பானிபூரி கடைக்கு போனா இந்திக்காரன், இனிப்பு கடைக்கு போனா இந்திக்காரன், கொத்தனார் வேலைக்கு போனா இந்திக்காரன், எங்க போனா இந்திக்காரன். யாரு தமிழ் யாரு இந்து எதுவுமே நமக்கு தெரிய மாட்டேங்குது. அது போய் பார்த்தா தம்பி அப்படின்னு கூப்பிடுறான். கேப்பையா அப்படின்றான். யாரு அவன் தமிழ்னா இந்தியா எதுவுமே புரிய மாட்டேங்குது. அப்ப இந்த நாட்டுல எவ்வளவு கொடுமையா இருந்து பாருங்க. அவன் சொல்றான், என்னடா உங்க ஊர்ல வேலை இல்லையா ஒரிசாலன்னு கேட்டா, எங்க ஊர்ல வேலை இல்லையா, நாங்க வந்திருக்கோம் வேலை செய்யறதுக்கு, ஆனா உங்களாம் எங்களுக்கு பிடிக்காது அப்படின்றான். என்ன எங்களுக்கு மோடி தான் எங்களுக்கு பிடிக்கும், ஏன்னா நீங்க தான் எங்க நாட்டுக்கே வரக்கூடாதுன்றீங்களா, எங்க நாட்டுக்கு நீங்க வரக்கூடாதுன்றீங்க, ஆனா மோடிக்கு இருக்கிறதுனால தான் எங்க நாட்டுக்கு நான் வந்து உங்க நாட்டுல வந்து நாங்க வேலை செய்யறோம், உங்க அடிமைப்பட்டு வந்தோம். அப்ப நம்ம அடிமைகளா இல்லையா நீங்க தான் முடிவு பண்ண.
அப்போ குஜராத் மார்வாடிகள் உங்களுக்கு தெரியும், குஜராத் மார்வாடிகள் எவ்வளவு பேர் பின்னாடி முன்னாடி எல்லாம் இருக்காங்க நீங்க பாருங்க. அவங்க கிட்ட போகணும்னா நம்ம ஐயா மோடி பாரத பிரதமர் வந்து இந்த வேலையை செய்யறாரு. அவங்க இந்த ரிசர்வ் பேங்க் சொல்லி நகை கடனை ஏற்றி ஏதாவது பண்ணணும்னா அப்ப நம்ம கஷ்டத்துக்கு என்ன பண்ணுவோம்? சேட்டு கடைக்கு தான் போவாங்க, ஒரு வழி கிடையாது. அப்ப அந்த சேட்டு மார்வாடிகள் யாரு? குஜராத்தை சேர்ந்தவங்க. அப்ப குஜராத்தை சேர்ந்தவங்க தான் எல்லாரும் வாழணும் வளரணும்னு ஐயா பிரதமர் மோடி அவர்கள் செய்யறாங்க. அதுக்கு அடுத்தது அதானி அம்பானி இருக்காங்க, அவங்களும் யாரு? அவங்களும் குஜராத்தை சேர்ந்தவங்க. அப்ப குஜராத்தை சேர்ந்தவங்க தான் நல்லா இருக்கிறாங்க, தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க யாரும் நல்லா இல்ல. அப்ப நமக்கான அரசு இங்க இருக்கா? நமக்கான அரசு இருந்தா தான் நம்ம இங்க வாழ முடியும். நமக்கான அரசு இல்ல. கேட்டா முதலமைச்சர் கடிதம் எழுதுவேன், என்னவே கடிதம் எழுதினேன். என்னப்பா இது கடிதம் எழுதணுன்றாரு. எத்தனையோ முகநூல் வந்துருச்சு, ட்விட்டர் வந்துருச்சு, பேஸ்புக் வந்துருச்சு, டெலிபோன் கூட எனக்கு போன் பண்ணலாம், கடிதம் எழுதினேன் அப்படின்றார். அதுக்கு ஒரு பதில் கொடுத்தாங்க. அதனால அதுவே நமக்கு வெற்றி அப்படின்னு சொல்லுது அரசு. அதுக்கு மேல சொன்னா என்ன அண்ணன் கட்சியில இருந்து நீக்கிடுவாரு, அதுக்கு மேல நான் எதுவும் பேச முடியாது. அப்ப நீங்க பாருங்க, அப்ப இந்த அரசு யாருக்குன்னு பாருங்க, இந்த அரசு வந்து மார்வாடிகளுக்கும் அதானி அம்பானிக்கும் தான் இந்த அரசு இருக்குது. அதனால நீங்க உணர்ந்துக்கணும். உணர்ந்துட்டு நீங்க வீட்டுக்கு போய் எல்லாருக்கிட்டையும் சொல்லி வருகிற தேர்தல்ல நம்ம கட்சி தான் தேர்தல் வெற்றி பண்ணணும், நீங்க அதை சொல்லணும். மோடி நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா மீண்டும் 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 இந்த மாதிரி தான் நடக்கும், அதெல்லாம் பாத்துங்க. அதே மாதிரி நம்ம இந்த மாநில அரசு பாத்தீங்கன்னா நல்ல வேலை வாய்ப்பு நம்ம கொடுக்கறது கிடையாது. வேலை வாய்ப்பு இல்லாம நம்ம மக்கள் அவஸ்தைப்படுறா. நகை இருந்தாலும் அவன் போய் அடக்க வச்சு இருந்த நகையை எல்லாத்தையும் வச்சு குடிச்சுட்டான். குடிச்சு சும்மா வச்சு பாவம் எல்லாம் இறங்கி போயிட்டான். அவங்க வீட்டுல இருக்காங்க மனைவிமார்கள் அம்மாமார்கள் எல்லாம் இருக்கிற நகையை வச்சு தாலியை வச்சு எல்லாத்தையும் வந்து குடிச்சு இது பண்ணிட்டான். அதுக்கப்புறம் என்ன இருக்குது வீட்டுல நகையே இல்லையா? நகை இல்லாம பாவம் படிக்கிறதுக்கு கூட கஷ்டம் இருக்குது. கல்வி கடன் போனா அதிகமா இருக்குது, படிக்கிறதுக்கு முடியல. நாற்பதாயிரம் ஒரு ஒன்பதாவது படிக்க போனா சாதாரண ஒரு பள்ளியில போனா நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வராங்க. அப்ப எப்படி நமக்கு படிக்க முடியும் சொல்லுங்க? அப்ப இந்த அரசு என்ன செய்யணும்? கல்வி கல்விக்கு தானே காமராஜர் இந்த நாட்டுல நமக்கு கல்விக்கு சரியான இல்ல. கேரளாவில இருக்கு சரியான கல்வி, தமிழ்நாட்டுல இருக்கானா இல்ல. நீங்க போய் போய் பள்ளிக்கூடத்தை போய் பாருங்க, பள்ளிக்கூடம் பின்னாடி தான் கஞ்சா விற்கிறாங்க. அரசு பள்ளி ஒவ்வொரு பள்ளியில இங்க இருக்க காவல்துறை உளவுத்துறை எல்லாம் நீங்க பாருங்க, அரசு பள்ளி பின்னாடி தான் கஞ்சாவே விற்கிறான். இந்த தடுக்குதான் அந்த அரசு. ரோட்டுல பாருங்க, ஒரு முகம் இல்ல, அப்பாவை கையெழுத்துட்டு அவன் வந்து ஒரு ஜட்டி போட்டு அம்மனமா சுத்திட்டு இருக்கான். கஞ்சாவால எவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு, அதை தடுக்கிற இந்த அரசு சொத்து குடிக்கல அதை குடிக்கலன்னு சொல்லி வெட்டி போடுறான், சாவடிக்கிறான், எதுவுமே கேட்கறதுல காவல்துறை கைவிட்டு வாங்குது. போன நேரம் பாத்தீங்கன்னா செய்தியில ரெண்டு பேர் அடிச்சு சந்திட்டு சாவடிச்சுட்டாங்க. அதை போய் பார்த்தா காவல்துறை பணத்தை வாங்கிட்டு அவங்க ஆப்போசிட் அடிச்சா மாதிரி சொல்லிட்டான், அவனுக்கிட்ட காசு வாங்கிட்டு காவல்துறை சொல்லி போகுது. உங்களுக்கு அது மனசாட்சி இல்லையா? காவல்துறைக்கு செத்து போனவங்கிட்டே போய் காசு வாங்க மனசாட்சி இல்லையா? போய் ரோட்ல வண்டி கட்டிட்டு போவா, அவங்ககிட்ட போய் பணத்தை வாங்கு, ஏன் அவனுக்கு சம்பளம் கொடுக்கலையா? காவல்துறைக்கு தமிழக அரசு சம்பளம் கொடுக்குதா இல்லையா? அப்ப எதுக்கு இந்த மாதிரி ஒரு போக்கு சொல்லுங்க பாப்பா.
மானம் கட்டு போய் சம்பளம் நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க, உங்களுக்கு உடுத்த உடை கொடுக்குறாங்க, உங்களுக்கு இருக்கிற இருப்பிடம் கொடுக்குறாங்க, எல்லா வசதியும் கொடுத்து நீங்கள் ஏன் லஞ்சம் கைவிட்டு வாங்குறீர்கள் என்று தெரியவில்லை. தயவு செய்து சொல்கிறேன், நான் நீங்க வந்து இந்த லஞ்சம் வாங்கத்தை விட்டுடுங்க. ஏன் மேல இந்த கஞ்சாதி கூட கட்சியில உங்களை தான் வந்து என்ன பண்ணுவான்னு எனக்கு தெரியாது. அதாவது லஞ்சம் வாங்கத்தான் அறவே நீங்க தவிர்க்கணும்னு நான் சொல்றேன். அதுவும் குறிப்பா இறந்து போறவங்க வீட்டுல இந்த மாதிரி துக்க வீட்டுல எந்த காசும் வாங்காதீங்க. உண்மையிலே நீங்க நல்லது செய்யணும் நினைச்சா அந்த மாதிரி ஆளுங்களுக்கு உதவி செய்யுங்க. பாவம் கஷ்டப்பட்டு இரவு வேலைக்கு போயிட்டு வண்டியில வந்துட்டு இருக்கான், அவனை மடக்கி இருக்கிற இருக்கிறத கொடுத்துட்டு போறது. பத்து ரூபாய் கேட்டாலும் வீட்டுக்கு பாக்கெட்ல பத்து ரூபாய் அதையாவது கொடுத்துட்டு போறது. எதுக்கு இந்த அவமானம் சொல்லுங்க பாப்பா? வேற நாட்டுல நீங்க போய் பாருங்க, என்ன நாட்டுக்கு பாருங்க, அது அருமையா ஆந்திராவில போய் பாருங்க, காலில் வச்சு அட்டி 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 மைக் வந்து எங்க போறோம் ஓட வந்தேன்னு சொல்லி அட்டி வாங்கின பிள்ளைதான். நீங்க என்ன செய்றீங்க? துணை போகாதீங்க, குற்றத்துக்கு துணை போகாதீங்க. மாயவன் நீதியம் ஸ்காட்லாந்துக்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டு காவல்துறை இருக்கிறது என்று விருப்பம் என்றால் நீங்கள் சரிவர இருக்க வேண்டும் என்று உங்களுக்கு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த தமிழக அரசிற்கும் மத்திய அரசிற்கும் இனி இந்த நகை கடனை நீங்கள் திரும்ப பெற வேண்டும். வெறும் ஜனவரி மாதம் வரை இல்லாமல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இல்லாமல் இதை முற்றிலுமாக அறவே நீங்கள் தவிர்க்க வேண்டும். இதை கடமை எல்லா கடமையும் நகை கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக திருவண்ணாமலை பொறுப்பாளர் கண்ணதாசன் அவர்கள் உரையாற்றுவார்.
இந்த உச்சி வெயில்ல மக்களுடைய கோரிக்கைகளாக இங்கே ஒன்று திரண்டிருக்கக்கூடிய எனது அருமை தமிழக வாழ்வுரிமை கட்சி உறவுகள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாகவே இந்த மோடி ஆட்சி பதவியேற்றதிலிருந்தே வந்து என்ன பண்ணுவார்னா மோடி மஸ்தான் வித்தையை தான் காட்டிட்டு இருக்காரு. ஆரம்பத்துல இவர் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கருப்பு பணத்தை ஒழித்துவிட்டு ஒவ்வொரு வங்கி கணக்கிலும் பதினைஞ்சு லட்சம் ரூபாய் இருப்பு வைப்போம் சொன்னாரு. ஆனா ஆட்சிக்கு வந்து சில ஆண்டுகள்ல என்ன பண்ணாருன்னா பண மதிப்பிழப்பு என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து ஏழை எளிய மக்களை அவர்கள் வீட்டில் வைத்திருந்த ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை எல்லாம் வெறும் ரெண்டு நோட்டு மூணு நோட்டு தான் இருக்கும், நம்மளும் ஐநூறு ஆயிரம் நோட்டு அதிகம் வச்சிருந்துக்க மாட்டோம். அதை கூட வங்கிகளில் எடுத்துக்கொண்டு மாற்ற வேண்டிய ஒரு இழிவான நிலைக்கு எல்லா மக்களையும் வங்கி வாசல்ல காவல் காக்க வைத்தாங்க. எங்கேயாவது பண மதிப்பு மதிப்பிழப்பு நடவடிக்கையின் போது எந்த பெரும் முதலாளிகளோ பணக்காரர்களோ யாராவது வங்கி வாசல்ல காவல் காக்கணும் ஒரு செய்தி வந்திருக்கானா? இல்ல. சரி, பண மதிப்பிழப்பால் அவர் கருப்பு பணத்தை மீட்டெடுப்போம் சொன்ன மோடியால் இதுவரை எத்தனை லட்சம் கோடிகள் கருப்பு பணம் மீட்டெடுத்திருக்கான ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமானா அதுவும் கிடையாது. பதினைந்து லட்சம் உங்கள் வங்கி கணக்குகளில் போடும் போடும் என்று சொன்ன மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு மினிமம் பேலன்ஸ் என்ற ஒன்றை கொண்டு வந்து உங்களின் சேமிப்பு கணக்கில் இருக்கக்கூடிய நூறு இருநூறுகளை கூட சொல்லி கொண்டிருக்காரு.
இப்படியெல்லாம் ஒவ்வொரு முறையும் மக்களுடைய வரிப்பணத்தையும் மக்களுடைய உழைப்பையும் சுரண்டி கொண்டிருக்கக்கூடிய இந்த மோடி இப்ப புதுசா ஒரு சட்டம் வந்திருக்காரு. அது என்னடா எப்படி அந்த மக்கள் தினசரி வாழ்க்கை வந்து சமாளிச்சிருக்கான்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொருத்தோட வீடுகள்லையும் இன்னைக்கு தங்க நகைகள் என்னவா பயன்படுதுன்னா அவசரத்துக்கான அடமான பொருளா பயன்படுத்திட்டு இருக்கோம். மற்ற எது மேலே நம்ம வந்து முதலீடு போட்டு அதை வந்து நம்ம அவசரத்துக்கு இப்ப நீங்க ஒரு இடத்து மேல முதலீடு போட்டு அதை வந்து அவசரத்துக்கு வித்து இது பண்ண முடியாது. ஆனால் தங்க நகை கடன்களை நம்ம வாங்குறோம்னா தங்க நகை வாங்குறது நம்முடைய தேவைக்கு அதை வந்து அடகு வைத்து நம்முடைய வாழ்வாதாரத்தை அந்த நகரத்தில் அந்த அந்த நேரத்தை நகர்த்துறதுதான். ஆனால் அதற்கும் வேட்டு வைக்கும் விதமாக இந்த அரசு என்ன பண்ணுதுன்னா அந்த நகையை அடகு வைப்பதற்கு ஒரு புதிய விதிமுறை கொண்டு வந்திருக்காங்க. என்னடா விதிமுறைன்னு பாத்தீங்கன்னா, நகையை அடகு வைப்பதற்கு ஒரு குறிப்பிட்ட தரம், அந்த நகைக்கான தரத்தை கொடுக்கிறாங்க. இருபத்தி ரெண்டு கேரட் நகைகளாக இருந்தால் மட்டும்தான் வங்கிகள்ல அது வந்து அடமானம் பிடிக்கப்படும். அதே போல என்ன சொல்றான், அந்த நகைக்கோட நகையோட மதிப்புக்கு எழுபத்தி ஐந்து விழுக்காடு மட்டும்தான் அடமான தொகையா தரணும். ஒவ்வொரு ஆண்டும் நகையோட விலை ஏறிக்கிட்டே போயிட்டு இருக்கு. நாங்க எங்களோட விலையிலிருந்து எழுபத்தி ஐந்து விழுக்காடு மட்டும்தான் நீ கொடுப்போம்னு சொல்றாங்க. சரி, அதுக்கு இன்னொரு விஷயத்தை கொண்டு வரான். வங்கிகளின் மூலம் விற்பனை செய்யப்படக்கூடிய தங்க நகைகள், காயின் சொல்றாங்க, பிட்காயின், தங்க காயின்களை வந்து வங்கிகளின் மூலமாக வாங்கக்கூடிய காயின்கள் மட்டும்தான் அடமானம் பிடிக்கப்படுமா? இது என்ன எவ்வளவு கேவலம். அப்ப மற்ற நகை இந்த டாடா உள்ளிட்ட இந்த நிறுவனங்கள் தயாரிக்கக்கூடிய நகை காயின்கள் எல்லாம் போலின்னு சொல்ல வரியா? அப்ப அந்த நிறுவனம் மேல உங்களால வந்து நடவடிக்கை எடுக்க முடியுமா? இது மாதிரி அது மட்டும் இல்லாம நாமெல்லாம் என்ன பண்ணுவோம், ஒரு நகை அடமானம் வச்சோம்னா முதல்ல மாசம் மாசம் வட்டி கட்டுற பழக்கம் யாருக்குமே கிடையாது. ஏன்னா அது முடியாது. ஏழை எளிய மக்களுக்கு மாதம் மாதம் வட்டி கட்டக்கூடிய ஒரு விஷயம் வந்து ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். ஆறு மாசத்துக்கு ஒரு முறை, ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை நோட்டீஸ் வரும்போது நம்ம போய் வட்டி கட்டுவோம். வட்டியை மட்டும் தான் கட்டுவோம். அதுக்கடுத்து மறுபடியும் வட்டியை மட்டும் கட்டி மீண்டும் அந்த நகையை அடமானத்தை வச்சுட்டு இருப்போம். ஆனால் இப்ப அதுக்கும் ரேட்டு வச்சு என்ன பண்றாங்கன்னா மாதம் தோறும் வட்டி கட்டணுமா. அப்படி வட்டி கட்ட தவறுனீங்கன்னா உங்க தங்க நகை கடனுடைய மதிப்புக்கு அறுபத்தி ஐந்து விழுக்காடு தான் உங்களுக்கு வந்து தொகையா தருவேன்னு சொல்றான். அதே மாதிரி வட்டியை மொத்தமாக கட்டி அசலோடு கட்டி மீட்டு இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் கழித்து தான் மீண்டும் நீங்க வந்து நகை கடன் நகையை வந்து அடமானம் வைக்க முடியும் ஒரு சட்டத்தை கொண்டு வரான். இது என்ன, இது எந்த நிலைக்கு கொண்டு போய் சேரும்னா, அசலை கட்டி நகையை மீட்க முடியாத மக்கள் அந்த நகையை விற்பதோடு மட்டுமில்லாமல் அந்த நகையை மீட்பதற்காக கந்து வட்டிக்காரர்களிடமும் இந்த நகைக்கடை வைத்திருக்கக்கூடிய சேட்டு மார்வாடிகளிடமும் போய் கையேந்தி நிற்கக்கூடிய ஒரு அவல நிலைக்கு இந்த மக்கள் தள்ளக்கூடிய ஒரு செயலாக இது மாறி இருக்கு. இது போன்ற கொடுமையான சட்டத்திட்டங்களை, இந்த புதிய நடைமுறைகளை உடனடியாக மத்திய அரசு கைவிட வேண்டும் என்பதோடு தொடர்ந்து மக்களை வஞ்சிக்கக்கூடிய எவ்வித சட்டத்திட்டங்களையும் மக்களின் கருத்து கேட்பில்லாமல் நடைமுறைப்படுத்தக்கூடாது என்ற கோரிக்கையை இங்கே முன்வைத்து தலைவர் அவர்கள் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் பேச இருப்பதால் எனது உரையை முடித்துக் கொண்டு நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக ராணிப்பேட்டை மாவட்ட பொறுப்பாளர்கள் ஒருவர் வழக்கறிஞர் ஈரா பாவேந்தன் அவர்கள் உரையாற்ற இருக்கிறேன்.
சந்திக்கிறவங்களா கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. செய்தியாளர்கள் தம்பி ஒரே ஒரு மணி நேரம் முன்னாடி வந்து அனைவரும் முன்னிற்கும்படி தலைமை வழங்குகிறார். அனைவரும் முன்படி செய்தியாளர்கள் சந்திப்பு. எனவே எனவே கோஷம்.
அந்த லேடிஸ் எல்லாம் கொஞ்சம் இப்படி வாங்க. ஸ்டாண்ட் மேல எடுத்து போயிடுங்க. ஸ்டாண்ட் மேல எடுத்து
பைக்ல.
மேல எடுத்து வாங்க. அப்பதான் சரி வரும். நாங்க போறது தெரியும்.